விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாகவும் நன்மையாகவும் இருக்கும். எனவே இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் உங்கள் திறமைகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். ராசிக்கு அதிபதியும் ஆறாம் வீட்டின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். உடல்நல பிரச்சினைகள், குறிப்பாக இரத்தம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கவனமாக இருங்கள். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்கள் வேலையில் சிறப்பான வெற்றியை பெறலாம். உங்களின் செயல்பாடுகள் உங்களை மற்றவர்களை விட முந்திக் கொண்டு வேலையில் உங்கள் நிலையை பலப்படுத்தும். நீங்கள் பதவி உயர்வுக்கான வலுவான போட்டியாளராக மாறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் அனுபவமுள்ள ஒருவரிடமிருந்து முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவார்கள். இதன் காரணமாக வணிகத்திலும் முன்னோடியில்லாத வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தபோதிலும் உங்கள் உறவை பராமரிக்கும் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய உறவுகளில் இனிமை இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பார்கள். குடும்ப பொறுப்புகளும் தலை தூக்கும். குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். தந்தைக்கு உடல்நலக் குறைவு ஏற்படலாம். கூர்மையான புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சில இடையூறுகள் மாணவர்களை தொந்தரவு செய்யும். செறிவை அதிகரிக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சிறு செலவுகள் கூடும். ஆனால் உங்கள் நல்ல வருமானத்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்பு உண்டு. பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பீஜ் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.